சூரியன் தான் நான். சூரியன் தான், வேற எதுக்குமே போட்டதில்லை. இந்த தடவை விஜய்க்கு போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன்.
தலைவர் vijay மேல் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை, பெருகி வரும் பெரியோர்களின் ஆதரவு. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே இளைஞர்கள் படை அவருக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து வருகிறது. சினிமாவில் அவருக்கு ரசிகர்களாக இருந்த இளைஞர்கள் மட்டும்தான் அவருக்கு ஆதரவு கொடுப்பார்கள், பெரியவர்கள் யாரும் அவருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார்கள் என்ற விமர்சனங்களை எழுப்பி வருகின்றனர். ஆனால் தலைவர் விஜய்க்கு பெரியோர்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர் என்பதுதான் உண்மை. அதுவும் karur துயரமான சம்பவத்தை தொடர்ந்து தாய்மார்களின் ஆதரவு விஜய்க்கு மேலும் பெருகியுள்ளது. அண்மையில் மக்களிடம் 2026இல் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என கேட்டபோது பெரியோர்களில் பெரும்பாலானோர் விஜய்க்கு தான் வாக்களிக்க விரும்புவதாக கூறியுள்ளனர். அதிலும் முதியவர் ஒருவர் பேசுகையில், இத்தனை வருடங்களாக உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், வேற யாருக்குமே போட்டதில்லை. ஆனால் இந்த முறை நிச்சயம் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் என்று கூறியிருக்கிறார். மற்றொரு பாட்டி பேசுகையில், விஜயோட சின்னம் தெரியல, தெரிஞ்சதும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் என்று பேசியிருக்கிறார். இதே போன்று பல பெரியோர்களும் தலைவர் விஜய்க்கு தான் தற்போது ஆதரவு கொடுத்து வருகின்றனர். வெறும் இளைஞர்கள் மட்டுமல்ல, முதல் தலைமுறை வாக்காளர்களிலிருந்து முதியோர்கள் வரை தலைவர் விஜய்க்கு ஆதரவு பெருகி வருகிறது.